நாற்பத்தி ஒரு பேரோட மரணத்தையே அரசியல் பண்ணி அந்த இடத்துல அனுதாபத்தை திருடிக்க ஒருத்தன் எத்தனைக்கிறான்னா அவங்ககிட்ட நீங்க என்ன விளக்கம் சொல்லி நம்ம ப்ரூவ் பண்ண போறோம்?
திவாலி ஸ்வீட்ஸ்க்கு October fifteen to nineteen D K மஹால்ல நடக்கிற கொளத்தூர் பாபு கேட்டரிங்கோட ஸ்வீட்ஸ் அண்ட் சேவரிஸ் மேளாவை விசிட் பண்ணுங்க.
Hindustan Institute of Technology and Science, a hub of innovation, technology and skills. Admissions open now. Apply today. M C R Pure Cotton Club, formals and casual shirts.
பிள்ளைய பறி கொடுத்த ஒரு அம்மா, அந்த அம்மா சொல்றாங்க விஜய் சார் வரணும், நான் அவர்கிட்ட சொல்லணும், அவருக்கு தான் என் ஆதரவு, அவர் ஜெயிக்கணும், இதெல்லாம் கேட்கணும். அந்த மனநிலை மக்களுக்கும் அவருக்கும் ஒரு புரிதல் இருக்கும்போது, இப்போ நீங்க கரூருக்கு போறீங்கன்னா அது எப்படி மாறிடும்னா, ஐ மீன் பெர்மிஷன் இல்லாம போனா அங்க இருக்கக்கூடிய மக்கள், ஏன்னா சிபிஐயோட மோடஸ் ஆப்பரண்டி எப்படின்னா ஒவ்வொருத்தரையும் விசாரிப்பாங்க. இப்போ தவெக தலைவர் விஜய் சார் அங்க போகும்போது அவங்க எல்லாரையும் கூப்பிட்டு ஒரு இடத்துல பேசினாருன்னா அது என்ன ஆயிடும்னா, அவங்களே இவர் இன்ஃப்ளூயன்ஸ் பண்ண மாதிரி நாளைக்கு ஒரு பேச்சு வர வாய்ப்பு உண்டு. இன்னைக்கு போங்க போங்கன்னு சொல்றாங்க இல்லைங்களா, அவங்க எல்லாமே இவர் போனதால தான் தெரிஞ்சு போச்சு, சிபிஐ விசாரணை நேர்மை நேர்மையா நடக்கலன்னு ஒரு வதந்தியை கலப்புவாங்க. அடுத்து
அப்போ தவெக தரப்புல இருந்து ஏன் இன்னும் நீதிமன்றத்தை நோக்கி நகரவே மாட்டேன்றாங்க? அட்லீஸ்ட் அங்க போனா அவங்களுக்கு அந்த அனுமதி கிடைக்கலாம் இல்லையா?
தவெக வந்து அதை தாண்டி எதுவும் செய்யலன்னு நினைக்க கூடாது. ஏன்னா தவெக வந்து அவங்க எல்லாரையும் காணொலி மூலமா விஜய் சார் சந்திக்க வச்சுட்டாங்க.
இல்ல அதுவே விமர்சனமா தானே ஆகுது. இங்க வீடியோ கால்ல தான் பேசுறாங்க, வீடியோ கால் அரசியல் செய்யறாங்க, இதுதான் மாற்று அரசியலா?
திருபுவனத்துல அஜித்குமார காவல்துறை அடித்து, இது வந்து ஒரு ஆக்சிடென்ட்னு வச்சுப்போம், அது வந்து அடித்து அந்த போன் கால்ல போய் தான் சாரி சொன்னாரு சிஎம்.
விஜய் போகல களத்துக்கு அப்படிங்கறத ஏற்றுக்கொள்ளப்பட்டாலுமே இரண்டாம் கட்ட தலைவர்கள் குறைஞ்சபட்சம் ஒரு ஒரு வாரம் கழித்தாவது அங்க போயிருக்கலாமே அப்படிங்கறதும் ஒரு எதிர்பார்ப்பு இருக்கும்ல.
எல்லாரும் வேலை பார்த்துட்டு இருக்கிறாங்க. அவங்க அக்கௌண்ட் நம்பர்ல இருந்து பேன் நம்பர்ல இருந்து தவெக கலெக்ட் பண்ணதால தான் அவங்களால ஆர்டிஜிஎஸ் பண்ண முடியுது. பட் திரும்ப மீடியால பேசல, அதை ஒரு பிரஸ் மீட்டா கொடுக்கல. எப்படி அஜித்குமார் வீட்டுக்கு போகும்போது அது வந்து சத்தம் இல்லாம போனாரோ, அவங்களுக்கு ஒரு உதவி செய்யும் போது அது கேமராக்கு தெரியாம மறைச்சு செஞ்சாரோ, அதே போல இவங்களுக்கு செஞ்ச உதவியும் சரி, இவங்க கிட்ட மீடியா வீடியோ கால்ல பேசுறது சரி, விஜய் சாரோ தாவேக்காவோ அனௌன்ஸ் பண்ணல, அதை அந்த வீட்டுல பேசியிருக்காங்கன்றத மீடியா ஸ்மெல் பண்ணி போய் தான் அந்த பைட்ஸ் எடுக்கிறாங்க. செய்யும் போது சொல்றேன், சொல்லிக்கிட்டோம் சொல்லிக்கிட்டோம்.
இல்ல நீங்க செய்யல, போய் பார்க்கல செய் அப்படிங்கறதான விமர்சனம். அப்ப நாங்க செஞ்சுட்டோன்றதை வெளிப்படுத்தணும் இல்லையா?
இவங்க வாழ்ந்தாலும் ஏசும் தாழ்ந்தாலும் ஏசும் உலகம் இது. பல நேரங்களில் அமைதி சிறந்த பதிலா இருக்கும்.
பிரஸ் மீட் கொடுக்கறதுல விஜய்க்கு ஒரு பயம் இருக்கு அப்படின்னு ஒரு பிம்பம் இருக்கு சார்.
யோசிச்சு பாருங்க, அவ்வளவு பெரிய ஒரு துயரம். அந்த நிலைமையில அவர் அங்க வந்து கரூர்ல இருந்து நிர்பந்திக்கப்பட்டு அனுப்பப்படுறார். சென்னைக்கு போங்கன்ற ஒரு இது கொடுக்குறாங்க. இதுக்கு மேல நீங்க இருந்தீங்கன்னா இங்க பிரச்சனை பெருசாகும், இன்னும் ஒருத்தருக்கு ஒரு பிரச்சனை கூட நீங்க தான் பொறுப்புன்னு வார்த்தை வரும்போது கிளம்புறாரு. அப்ப அவர் மனசு எப்படி இருந்திருக்கும்? இது மக்கள் தேசம்ங்க, இது மக்களாட்சி, மக்கள் தீர்ப்பே மகசன் தீர்ப்பு. அவங்க தீர்ப்பை கேள்வி கேட்கறதுக்கு யாருக்கு இங்க பவர் இருக்கு? இங்க மாற்ற முடியல நீங்க சொன்ன எல்லாத்தையும் மாத்துறதுக்கு ஒருத்தன் ட்ரை பண்றான், வாய்ப்பு கொடுப்போம், வாய்ப்பே கொடுக்காம தடுப்போம்னு என்ன அர்த்தம்?
Galatta நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு பேசுவதற்காக அரசியல் விமர்சகர் அனந்தஜித் அவர்கள் நம்மோடு இணைந்திருக்கிறார். அவரோடு பேசலாம். சார் வணக்கம். சார்
வணக்கம்.
சார், கரூர் சம்பவம் நடந்து கிட்டத்தட்ட மூன்று வாரங்களுக்கு கடந்து போயிட்டு இருக்குது. விஜய் தரப்புல என்ன நடவடிக்கை எடுத்திருக்காங்க அப்படிங்கறதையும் பார்க்க முடியுது. அனுமதிக்காக காத்துக்கிட்டு இருக்கோம் அப்படின்றத சொல்றாங்க. அனுமதி கொடுத்துதான் போகணுமா, அனுமதி கொடுக்காம போனா என்ன ஆகும் அப்படின்னு பல தரப்புல இருந்தும் கேள்வி எழுது. ஒருவேளை அனுமதி கொடுக்காம போனா மீண்டும் ஒரு துயரச்சம்பவம் இது போல நடக்கலாம் அப்படிங்கிற ஒரு அச்சமும் இருக்குது. அனுமதி கொடுக்கறதுக்கு ஏன் இவ்வளவு தாமதம் அப்படின்னு நினைக்கிறீங்க?
இல்லை, அனுமதி இல்லாமல் இப்போ போகக்கூடாது. ஏன்னா இது வந்து இப்போ ஒரு மேட்டர் சப்ஜூடிஸ்.
ஓகே. ம்.
இப்போ முதல்ல வந்து இங்கே எஸ்ஐடியில் இருந்துச்சு, ஹைகோர்ட்டோட மானிட்டரிங்கில் இருந்துச்சு.
ம்.
இப்போ சுப்ரீம் கோர்ட் மானிட்டரிங்கில் அவங்க ஒரு எஸ்ஐடி ஃபார்ம் பண்ணிட்டாங்க. அவங்க வந்து அதுக்காக வந்து ரிட்டையர்ட் ஜட்ஜஸ் மேலே அதை சூப்பர்வைஸ் பண்ண சொல்லி ரிப்போர்ட் வந்து சுப்ரீம் கோர்ட்லேயே சப்மிட் பண்ண சொன்னோன்னே, இப்போ நீங்கள் கரூருக்கு போகிறீங்கன்னா அது எப்படி மாறிடும்னா, ஐ மீன் பெர்மிஷன் இல்லாமல் போனால் அங்கே இருக்கக்கூடிய மக்கள், ஏன்னா சிபிஐயோட மோடஸ் ஆப்பரண்டி எப்படின்னா ஒவ்வொருத்தரையும் விசாரிப்பாங்க.
ம். ம். ஓகே.
அந்த இடத்துல நீங்கள் இதுக்கு முன்னாடி ப்ரெஸ் பைட் கொடுத்தவங்க எல்லாரையும் கேட்கலாம், எனக்கு வந்து இது மாதிரி இன்ஃபர்மேஷன் கொடுக்க ஆசைப்படுறவங்க எல்லாரையும் கூப்பிட்டு கேட்பாங்க.
ம்.
அதை தவிர அந்த நாற்பத்தி ஒரு குடும்பங்களுக்கும் போவாங்க. அங்கே நடந்தது என்ன, ஆம்புலன்ஸ் வந்தது எப்போ, கால் போனது எந்த நம்பர்லேருந்து, யார் யார் டவர் எங்கெங்கே இருந்துச்சு, கால் போனது இல்லை போலீஸ் மைக்கில் இருந்தா, எப்போ ஃபஸ்ட்டு ஒருத்தவங்களை கலெக்ட் பண்ணாங்க, அவங்க எப்போ ரீச் ஆனாங்கன்ற ஒவ்வொரு டீட்டெயில்ஸையும் வந்து ஃபஸ்ட்டு ஆர்கனைஸ் பண்ணுவாங்க.
ம்.
இப்போ நீங்கள் வந்து அந்த இடத்துல ஒரு அரசியல் கட்சி தலைவர், இப்போ தவெக தலைவர் விஜய் சார் அங்கே போகும்போது அவங்க எல்லாரையும் கூப்பிட்டு ஒரு இடத்துல பேசினாருன்னா அது என்ன ஆகிடும்னா, அவங்களே இவர் இன்ஃப்ளூயன்ஸ் பண்ண மாதிரி நாளைக்கு ஒரு பேச்சு வர வாய்ப்பு உண்டு.
ம். ஓகே.
அப்போ அதனால அந்த வாய்ப்பை தவிர்க்கணும். அந்த மாதிரி ஒன்று ஆ அப்படின்னு அப்படி சொல்லுவாங்க, இவங்க வந்து பேசிட்டாங்க அதனால கெட்டு போச்சுன்னு இன்னைக்கு போங்க போங்கன்னு சொல்றாங்க இல்லைங்களா, அவங்கெல்லாமே இவர் போனதால தான் தெரிஞ்சு போச்சு, சிபிஐ விசாரணை நேர்மை நேர்மையாக நடக்கலன்னு ஒரு வதந்தியை கலப்புவாங்க அடுத்து.
சாட்சி கலைக்கப்படும் அப்படின்னு நினைக்கிறேன். ஓகே. ஆ. ஆ. ஓகே.
அப்போ அதுக்கு வழிவிடக்கூடாதுன்னா என்ன பண்ணணும், சுப்ரீம் கோர்ட்டில் பெர்மிஷன் வாங்கி நான் இதை மாதிரி போய் பார்க்கணும், நீங்கள் எப்படி சொல்றீங்களோ எப்போ சொல்றீங்களோ போறேன்னு சொன்னோம்னா சுப்ரீம் கோர்ட் அதுக்கு சில கண்டிஷன்ஸ் கொடுப்பாங்க. இல்லை போக வேணாம்னு சொல்லலாம்.
கண்டிப்பா. ம்.
ஆனால் பொதுவாக அப்படி சொல்ல மாட்டாங்க. ஒரு தலைவர் வந்து இந்த மாதிரி பாதிக்கப்பட்டவங்களை பார்க்க போகும்போது இப்படி சந்திங்க, சந்திக்கும் போது இவங்கெல்லாம் மானிட்டர் பண்ணுவாங்க, இது இப்படி ரெக்கார்ட் பண்ணுங்கன்னு அவங்க சில இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுப்பாங்க.
ம்.
அதை திரும்ப எஸ்ஐடியும் சிபிஐயும் மானிட்டர் பண்ணும்போது நாளைக்கு இந்த வார்த்தை வர்றதுக்கான வழி ரொம்ப கம்மி.
ம்.
இது ரெண்டாவது. இதை தவிரவும் பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல போகும்போது போதிய பாதுகாப்பு வேணும்னு நம்ம ரெக்வஸ்ட் பண்ணாலும் தவெக சார்ல வந்து பண்ற அந்த ரெக்வசிஷன் லெட்டரு அனுப்பிச்ச ரெண்டாவது நிமிஷம் மீடியாவில் ரிலீஸ் ஆகுது. இந்த மாதிரி கேட்குறாங்க, அந்த மாதிரி கேட்குறாங்க.
ஆ.
நம்ம யாருக்கு அனுப்புகிறோம்? மீடியாவுக்கு அனுப்புகிறோம், உயர் காவல்துறைக்கு அனுப்புகிறோம். அங்கேருந்து ஒரு லெட்டர் வெளியே வருதுன்னா அப்போ யாரை நம்பி யார் மேலே வந்து நம்ம நம்பிக்கை வச்சு அந்த இடத்துல போக முடியும்?
இல்ல, எப்படி அது மீடியாக்கு கசியுது அப்படின்னு நினைக்கிறீங்க?
அது யார் மூலமாக கஷ்டம் அவங்கள தான் கேட்கணும். ஏன்னா நம்ம தாவேக்கால இருந்து காவல்துறைக்கு அனுப்புகிறோம், அதை தாவேக்கால இருந்து ரிலீஸ் பண்ண வேண்டிய அவசியம் கிடையாது.
இல்ல. ஆமா.
அப்படி நம்ம மீடியா கொடுக்க வேண்டியதாக இருந்தால் அது அஃபிஷியலாகவே ஒரு அறிக்கையாவோ இல்லை வந்து ட்விட்டாவோ போடலாம்.
குடுத்துருவாங்க. ஆ.
அது வந்து லீக் ஆகாது. அப்போ லீக் ஆகுதுன்னா போகிற வழியிலையோ இல்லை எங்கே போய் சேர்ந்ததோ அங்கே தான் வருது.
ம்.
நம்ம யார் மேலேயும் குற்றச்சாட்டு சொல்ல முடியாது. பட் இதெல்லாம் வந்து பற்பல சந்தேகங்கள் ஏற்கனவே இருக்கும்போது அந்த சந்தேகங்களை வலுவடைய செய்ய வைக்குது. அப்போது அதை வந்து அவங்கள நம்பி அவங்க சொல்றதை நம்பி போயிடக்கூடாது.
ஓகே.
ஏற்கனவே கரூர் துயர சம்பவத்தை அப்போ நீங்க இருக்காதீங்க, இருந்தீங்கன்னா உங்களை பாதுகாக்கிறதே கஷ்டம், கிளம்புங்கன்னு விஜய் சார் சொன்னதா ஒரு பேச்சு. அப்புறம் என்ன சொல்லிட்டாங்க, போயிட்டாரு குடுகுடுன்னு சென்னைக்கு போயிட்டாருன்றது அடுத்த ஒரு குற்றச்சாட்டு வைக்கிறாங்க. ஸோ இது மாதிரி நடக்கும். அப்போ நம்ம எல்லாத்தையும் இதுக்கப்புறம் ரெக்கார்ட் மூலமா ப்ராப்பராக ரெக்கார்ட் பண்ணி, அது இப்போ வந்து இது வந்து தமிழக அரசு தாண்டி சிபிஐ கிட்ட போயிருச்சு.
ம்.
அதை சுப்ரீம் கோர்ட் மானிட்டர் பண்றாங்க போது அவங்ககிட்ட கேட்டு செய்யறது நியாயமா இருக்கும்.
கண்டிப்பா. இப்போ காவல்துறை கிட்ட இருந்து அனுமதி கேட்டுட்டு இருக்காங்க.
அதுக்காக செய்யறாங்க.
ரொம்ப நீண்ட நெடிய தாமதமா தெரியுது. அ இருந்தாலும் ஒரு பக்கத்துல இருந்து இன்னும் போய் பார்க்கல அப்படிங்கிற ஒரு விமர்சனம் பெருசா முன்வைக்கப்படுது. அப்போ தவெக தரப்புல இருந்து ஏன் இன்னும் நீதிமன்றத்தை நோக்கி நகரவே மாட்டேன்றாங்க? அட்லீஸ்ட் அங்க போனா அவங்களுக்கு அந்த அனுமதி கிடைக்கலாம் இல்லையா? ஏன் அந்த நகர்வே ரொம்ப தாமதமா இருக்கு?
இல்ல, அது முடிஞ்சு போச்சு. நீங்க சொல்றது காவல்துறையை கேட்கிற பார்ட் வந்து முடிஞ்சு போச்சு.
ம்.
இதுக்கப்புறம் இதுல காவல்துறை செய்யறதுக்குமே ஒன்றும் இல்லை.
ஓகே.
அது வந்து நீங்க அந்த பதினாறாவது நாள் அக்டோபர் பதிமூணாம் தேதி வெர்டிக்ட் வந்து இல்லைங்களா சுப்ரீம் கோர்ட்ல இன்ட்ரீம் வெர்டிக்ட், அது வரைக்கும் தான் அந்த கதை சுப்ரீம் கோர்ட் கீழே இவங்க தமிழக காவல்துறை கிட்ட இருந்துச்சு.
ம். காவல்துறை. ஆ.
அது சுப்ரீம் கோர்ட்ல இன்ட்ரீம் வெர்டிக்ட் வந்தோடனேவே இவங்க எல்லாருடைய கைகளும் சஸ்பெண்ட் ஆயிடுச்சு லிட்ரலி.
ஓகே.
அதோட வெளிப்பாடு தான் வந்து அருணா ஜெகதீஷனுடைய ஆணையம் சஸ்பெண்ட் ஆனதா இருக்கலாம், இல்லை இங்கே ஃபார்ம் பண்ண எஸ்ஐடி அது சஸ்பெண்ட் ஆனதா இருக்கலாம், ஹைகோர்ட்டுடைய பல அப்சர்வேஷன்ஸை சுப்ரீம் கோர்ட் கேள்வி கேட்டதா இருக்கலாம்.
ம். ஆமா.
இது எல்லாத்துக்கும் மகுடம் வைத்தார் போல் ஹைகோர்ட் ரெஜிஸ்ட்ராருக்கு கேள்வி, நீங்க எப்படி ஒரே கேஸை ரெண்டு இடத்துல கொடுப்பீங்க, அது எப்படி கரூர் வந்து மதுரை ஜூரிஸ்டிக்ஷன்ல இருக்கிற ஒரு பிரச்சனை நீங்க சென்னை ஹைகோர்ட்ல ஹியரிங் எடுப்பீங்க, அதுக்கு எதிர்த்தரப்பு தவெக இல்லவே இல்லையே, சேர்க்கப்படவே இல்லையே, அவங்க வாதத்தை கேட்காம எப்படி இந்த மாதிரி அப்சர்வேஷன்ஸ் கொடுத்தீங்கன்ற கேள்வியெல்லாம் வந்தது இல்லைங்களா?
ம். ஆமா. ஆ.
அப்பவே இது வந்து மேட்டர் சுப்ரீம் கோர்ட் சப்ஜுடிஸா போயிடுச்சு. இங்க வந்து நம்ம ஸ்டேட் போலீஸை கேட்க வேண்டிய அவசியம் இல்லை, அவங்களால பர்மிஷன் கொடுக்க வேண்டிய அதிகாரமும் இப்போ அவங்களுக்கு இல்லை.
ஓகே.
சுப்ரீம் கோர்ட்ல கேட்டிருக்காங்க. ஸோ சுப்ரீம் கோர்ட்டுன்ற கோர்ட்டுக்கு தான் போயிருக்காங்க அவங்க.
ஓகே.
அந்த சுப்ரீம் கோர்ட்ல அதுக்கான ப்ளீ வச்சு அதுக்கான ஹியரிங்கோ இல்லை அவங்க ஏதாவது ஒரு அஃபிடேவிட் கேட்பாங்க, அதை கொடுத்து அது வர டைம் எடுக்கும். லீகல் ப்ரொசீடிங்ஸ்க்கு கொஞ்சம் டைம் எடுக்கும். அது அதுதான் நடக்குது. அதனால அங்கே போக மாட்டாங்கன்னு இல்லை. பட் தவெக வந்து அதை தாண்டி எதுவும் செய்யலைன்னு நினைக்கக்கூடாது. ஏன்னா தவெக வந்து அவங்க எல்லாரையும் காணொலி மூலமா விஜய் சார் சந்திக்க வச்சுட்டாங்க. ஏன்னா அதுதான் ஈஸியா இருந்திருக்கும்.
ஆமா.
அதுக்கு ஒரு குழு அனுப்பி
இல்ல அதுவே விமர்சனமா தானே ஆகுது இங்க.
போக முடியாதுன்னும் போது
பாருங்க, வீடியோ கால்ல வீடியோ கால்ல தான் பேசுறாங்க. வீடியோ கால் அரசியல் செய்யறாங்க.
இல்லை.
இதுதான் மாற்று அரசியலான்னு கேள்வி எழுது இல்லையா?
அப்ப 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 நான் ஒரு கேள்வி கேட்பேன். கரூர் இது திருபுவனத்துல அஜித்குமாரை காவல்துறை அடித்து, இது வந்து ஒரு ஆக்சிடென்ட்னு வச்சுப்போம், அது வந்து அடித்து அந்த போன் கால்ல போய் தான் சாரி சொன்னார் சிஎம், நேர்ல போகவே கிடையாது.
ம். போல. ம்.
இங்க நேர்ல போகிறதுக்கு பெர்மிஷன் கேட்டு வெயிட் பண்றாங்க. நேர்ல போனது கட்சி நிர்வாகிகள். அங்க விஜய் சார்ட்ட பேச வைக்கிறாங்க. அங்க பேச போக முடியாத ஒரு சூழ்நிலை.
ஓகே.
நீங்க போனா உங்களுக்கு உங்க காவல்துறை பந்தோபஸ்து கொடுக்குது. கரூர்லயே வந்து அந்த ரவுண்டானா பகுதியில துணை முதல்வரோ கனிமொழி அக்காவோ மீட்டிங் நடத்தினா பர்மிஷன் கிடைக்குது, போலீஸ் கிடைக்குது. அந்த இடத்துலயே வந்து நீங்க முப்பெரும் விழா நடத்தணும்னாக்கா அவ்வளவு பெரிய இடம் கிடைக்குது, அவ்வளவு பெரிய காவல்துறை கிடைக்குது. ஆனா ஒரு சின்ன இடம் கொடுக்கப்பட்டு அதுக்கு போதிய காவல்துறை இல்லாம அந்த இடத்துல காவல்துறை போதுமான இல்லைன்ற குற்றச்சாட்டுகள் தான் பல பேர் இருக்கிறத நீங்க பார்த்திருக்கலாம். அப்ப யாரை நம்பி நம்ம போகலாம்? அப்ப அவங்களுக்காக இருக்கக்கூடிய காவல்துறை இவங்களுக்காக செயல்படாது, ஒரு தலைப்பட்ச சார்பா இருப்பாங்கன்ற நிலைமையில தான் இவங்க சுப்ரீம் கோர்ட்டுக்கு போறாங்க.
ம்.
ஸோ இப்போ இவர் திரும்ப போறாருன்னு வச்சுக்கோங்களேன், அங்க திரும்ப ஒரு கலவரமோ இல்ல ஒரு குழப்பமோ குறைஞ்சபட்சம் ஒரு கூட்ட நெரிசல் ஏற்பட்டு யாரோ ஒருத்தருக்கு ஒரு துயரம் ஏற்பட்டா ஒரு சிறைப்பு எடுத்துக்கோங்க, அது நடக்கிறதுக்கு அந்த தலைவர் ஏத்துப்பாரா?
ஏற்பட்டா.
அப்ப அவர் நடக்கக்கூடாதுன்றதுனால அவங்க லீகலா போறாங்க.
ம்.
ஓகே.
விஜய் சார் வந்து அவங்க கிட்ட பேசுனதையும் பப்ளிக்ல சொல்லல, மீடியால சொல்லல.
ம்.
எப்படி அஜித்குமார் வீட்டுக்கு போகும்போது அது வந்து சத்தம் இல்லாம போனாரோ, அவங்களுக்கு ஒரு உதவி செய்யும் போது அது கேமராக்கு தெரியாம மறைச்சு செஞ்சாரோ, வேண்டாம், அதுதான் அதுதான் அவங்க சொல்றாங்க, தெரிய வேண்டாம்.
இல்ல தெரிய வேண்டாம் அப்படிங்கிறதையும் குறிப்பிட்டிருக்காங்க. ஆ.
அதே போல இவங்களுக்கு செஞ்ச உதவியும் சரி, இவங்க கிட்ட மீடியா வீடியோ கால்ல பேசுறதும் சரி, விஜய் சாரோ தாவேக்காவோ அனௌன்ஸ் பண்ணல. அதை அந்த வீட்டுல பேசியிருக்காங்கன்றத மீடியா ஸ்மெல் பண்ணி போய் தான் அந்த பைட்ஸ் எடுக்கிறாங்க. ஸோ தவெக வேண்டாம் இல்ல, அவசியம் இல்லைல்ல.
சார் அது எதுக்கு அந்த தெரிய வேண்டாம் அப்படின்னு நினைக்கிறாங்க?
நம்ம ஒருத்தருக்கு ஒண்ணு செய்யும் போது சொல்றேன், சொல்லிக்கிட்டோம் சொல்லிக்கிட்டோம்.
இல்ல நீங்க செய்யல, போய் பார்க்கல, செய் அப்படிங்கறதான விமர்சனம். அப்ப நாங்க செஞ்சுட்டோன்றதை வெளிப்படுத்தணும் இல்லையா?
அதாவது இந்த மாதிரி பேசுறவங்க இருக்காங்க இல்லைங்களா, இவங்க வாழ்ந்தாலும் ஏசும் தாழ்ந்தாலும் ஏசும் உலகம் இது.
ம்.
இவ்வளவு நாள் வந்து அந்த தவெக மௌனம் காத்த காலகட்டம் வரைக்கும் மீடியால ஒரு ட்ரையல் நடத்தி எல்லாருக்கும் தண்டனையே வழங்கிடுச்சு மீடியா.
சார் இப்பவும் மௌனமா இருக்காங்கன்றதான விமர்சனம்.
இது மௌனம் இல்லைங்க, இது அமைதி. மௌனத்துக்கும் அமைதிக்கும் வித்தியாசம் இருக்கு. பல நேரங்களில் அமைதி சிறந்த பதிலா இருக்கும். இப்போ நம்ம வந்து கோர்ட்ல பேசல, அந்த கோர்ட்ல பேசியிருக்கோம்.
மூணு வாரமா அமைதியா இருக்கிறதா? ஆ.
நான் உங்களுக்கு சொல்ல வர்றது மக்கள் கிட்ட பேசுறாங்க, பாதிக்கப்பட்டவங்க கிட்ட பேசுறாங்க, துயரம் நடந்த குடும்பம் கிட்ட பேசியாச்சு. அவங்க ஒவ்வொருத்தரோட டேட்டாவும் கலெக்ட் பண்ணி அவங்களோட குடும்பம் என்ன என்ன பிரச்சனை, இருந்தவங்க என்ன பண்ணிட்டு இருந்தாங்க, இப்போ அவங்க இல்லைன்னா அந்த குடும்பம் எப்படி பாதிக்கப்படும், என்ன பண்ணா அந்த குடும்பத்துக்கான பாதுகாப்பையும் இதுக்கப்புறம் நல்வாழ்வையும் ஊர்ஜிதப்படுத்த முடியும். அவங்க அக்கௌண்ட் நம்பர்ல இருந்து பேன் நம்பர்ல இருந்து தவெக கலெக்ட் பண்ணதால தான் அவங்களால ஆர்டிஜிஎஸ் பண்ண முடியுது.
ம்.
மொத்த டேட்டாவும் அந்த மக்கள் கிட்ட பேசுறாங்க. பொதுமக்களுக்கும் சரி பாதிக்கப்பட்ட மக்களுக்கும் சரி தாவே மேல கோவம் இல்லை. கோர்ட்லயும் போலீஸ் கிட்டயும் தவெக ப்ரொசீட் பண்ணிட்டு இருக்கிறாங்க. பண்ணாத இடம்ன்றது மீடியா.
ம்.
மீடியால பண்ண வேண்டிய அவசியம் என்னன்றது நான் கேட்கிறேன். ஏன்னா மக்கள் பாதிக்கப்பட்டவங்க கிட்ட பேசலாம், அதை எதுக்கு நம்ம வந்து மீடியால வந்து தம்பட்டம் அடிக்கணும்னு நான் கேட்கிறேன்.
இல்ல கரெக்ட் தான். ஆனா வந்து நீங்க எதுவும் பண்ணல அப்படிங்கறது தான் விமர்சனமா வச்சு ஒரு பெரிய பிம்பமா ஒரு நெகட்டிவா கட்டமைக்கப்படுதுல்ல.
அந்த பின்பம் தூள் தூளா உடைச்சது மக்கள். தவெக ட்ரை பண்ணல.
ஆ.
மக்கள் எங்க போனாலும் அவன் பண்ணிட்டான்பா, இவன் பண்ணிட்டான்பா, விஜய் சார் பாவம்பா, மக்களை பார்க்க வந்தது தப்பா, விஜய் சார் தான் நாங்க ஆதரிக்கிறோம், இப்பயும் அவருக்கு தான் ஓட்டு போடுவோம். பிள்ளைய பறி கொடுத்த ஒரு அம்மா, அந்த அம்மா சொல்றாங்க விஜய் சார் வரணும், நான் அவர்கிட்ட சொல்லணும், அவருக்கு தான் என் ஆதரவு, அவர் ஜெயிக்கணும், இதெல்லாம் கேட்கணும். அந்த மனநிலை மக்களுக்கும் அவருக்கும் ஒரு புரிதல் இருக்கும்போது, இப்போ என்னை யாருக்குமே தெரியாது, நான் சொல்ல போற கருத்து ஏழை கருத்து அம்பலம் ஏறாது. எனக்கு நீங்க சொன்ன உங்ககிட்ட சொன்னா நீங்க நாலு பேர்ட்டு கொண்டு போய் என் கருத்தை சேர்ப்பீங்க. அந்த மனுஷனுக்கு அது தேவையில்லை. அவரும் மக்களும் டைரக்டா கார்டியலா ஹார்ட் டு ஹார்ட் கனெக்டடா இருக்காங்க. அவர் ஏன் போய் மீடியால சொல்லுவானே? இன்னைக்கு நியூஸ் நான் பாக்குறேன், பல நாடுகளுடைய இது வந்து திரும்ப கமெண்ட்ல வந்து ஏய் சும்மா உருட்டுவீங்கன்னு நாங்க நியூஸ்ல இருக்க போய் பார்க்க சொல்லுங்க. பல நாடுகளுடைய கான்சுலேட், அந்த தூதரகங்கள்ல இருக்கக்கூடிய உயர் அதிகாரிகள், வேற நாட்டு அதிகாரிகள் இன்னைக்கு வெளியுறவுத்துறை அமைச்சர் திரு ஜெய்சங்கர் மேனன் அவர்களிடம் இந்த மாதிரி வந்து என்னமோ வந்து தமிழகத்துல ஒரு புது கட்சி உற்பத்தி ஆயிருக்கு, அந்த கட்சிக்கான கிராவிட்டி ரொம்ப அதிகமா இருக்கு, மக்கள் வரவேற்பு இருக்கு, அவங்களோட பாலிசி நாங்க தெரிஞ்சுக்கணும், அவங்க நாளைக்கு வெற்றி பெறும் விதத்தில் அந்த பாலிசி நாங்க அப்சர்வ் பண்ணுவோம்.
ம். ம்.
எல்லா ஸ்டேட்டோட எலெக்ஷன்ஸும் எல்லா நாட்டோட கான்சுலேட்ஸும் அப்சர்வ் பண்ணுவாங்க.
ஓ. அப்சர்வ் பண்ணுவாங்க. ஆ.
நாங்க அதுக்கு அவரை போய் அப்ரோச் பண்ணி பேச போறோம். அதுக்கு நாங்க வந்து நீங்க பெர்மிஷன் கொடுங்கன்னு கேட்டு அந்த பெர்மிஷனை இன்னைக்கு வெளியுறவுத்துறை அமைச்சகம் கொடுத்து வந்திருக்கு.
பெர்மிஷன் யார் கேட்டிருக்கிறது?
பல பல நாட்டோட கான்சுலேட் ஜெனரல்ஸ் கேட்டு அவர் வந்து கிளியரன்ஸ் கொடுத்துட்டாரு வெளியுறவுத்துறை அமைச்சர்.
ம்.
அவர் கொடுத்ததுனால இதுக்கப்புறம் அவங்க தாவே கிட்ட பேச போறாங்க. என்ன சொல்வீங்க? பக்கத்து ஸ்டேட் டெப்டி சிஎம்ல இருந்து எதிர்கட்சி தேசிய எதிர்கட்சி தலைவர்ல இருந்து ஆளுங்கட்சி உள்துறை அமைச்சர் வரைக்கும் போன் பண்ணி அரசியல் பண்ணல, தப்பு உங்க மேல இல்ல, எங்களுக்கு தெரியும் அங்க என்ன நடக்குதுன்னு, நாங்க உறுதுணையா இருக்கோம், இறந்த மக்களுக்கு நியாயம் கிடைப்போம், எல்லாரும் சேர்ந்து அந்த நீதியை வென்று எடுப்போம், இதனால மனசு விட்டுறாதீங்க.
ம்.
ஏன்னா மனசு விட்டுறாதீங்கன்ற வார்த்தை எதுக்குன்னா, நம்ம கூட்டத்துக்கு வந்து நம்மளை பார்க்க வந்தவங்களுக்கு ஒண்ணு ஆச்சுன்னா ஒரு துயரம், அதனால நீங்க மனசு விட்டுறாதீங்க, உங்க தேவை அந்த மக்களுக்கு தேவைன்னு எல்லாம் சொல்றாங்க பாருங்க.
ம். இறந்துட்டாங்க.
இதையும் அரசியலாக பார்ப்பாங்க. அப்ப நாளைக்கு மீடியா இருந்து பேசணும், அதையும் அரசியலாக பார்ப்பாங்க. அவங்க கிட்ட நம்ம ஏன் பேசணும்?
சரி, இப்ப நீங்க குறிப்பிடும் போது பேசும்போது குறிப்பிட்டீங்க இல்லையா, பல நாடுகள்ல இருந்து இந்த கட்சிக்கு எப்படி நேற்று ஆரம்பிக்கப்பட்ட ஒன்றரை வருஷம் இருக்கும் ஆரம்பிக்கப்பட்ட கட்சிக்கு எப்படி இவ்வளவு தன்னெழுச்சியா வராங்க அப்படிங்கறத அப்சர்வ் பண்றதுக்கு ஒரு குழு வருது அப்படின்றாங்க. அண்ட் ஸ்பாட்ல என்ன நடந்துச்சு அப்படிங்கறத பார்த்ததுக்கு பிறகும் பாதிக்கப்பட்ட மக்கள் விஜய்க்கு ஆதரவாக இருக்காங்க அப்படிங்கிறதையும் நம்மளால புரிஞ்சுக்க முடியுது. ஆனாலும் இரண்டாம் கட்ட தலைவர்கள் ஒருவேளை இவ்வளவு அமைதி, விஜய் போகல களத்துக்கு அப்படிங்கிறத ஏற்றுக்கொள்ளப்பட்டாலுமே இரண்டாம் கட்ட தலைவர்கள் ஒரு ஒரு வாரம் கழிச்சு, குறைஞ்சபட்சம் ஒரு ஒரு வாரம் கழித்தாவது அங்க போயிருக்கலாமே அப்படிங்கிறதும் ஒரு எதிர்பார்ப்பு இருக்கும்ல.
அவங்க போயிருக்காங்க. அந்த இடத்துல போய் இந்த எல்லாருக்கும் வீடியோ கால் போட்டு கொடுத்ததே மிஸ்டர் அருண்ராஜ் ஐஆர்எஸ் தான்.
ம்.
அவரோட தலைமையில தான் ஒரு குழு போச்சு. இரண்டாம் கட்ட தலைவர்கள் Adhav Arjuna டெல்லியில கேஸ்க்கு அலைஞ்சிட்டு இருந்தாரு.
ம்.
இங்க கேஸ் நீங்க எஃப்ஐஆர்ல ஆட் பண்ணிட்டதுனால ஆனந்தண்ணனும் நிர்மல்குமார் சாரும் வந்து ஆன்டிசிபேட்டரி பெயிலுக்கு மூவ் பண்ணிட்டு இருந்தாங்க.
நிர்மல் குமாரும்.
மீடியால என்னென்னலாம் பேசணும், என்னென்னலாம் இங்க இருந்து மக்கள்கிட்ட இன்ட்ரோ கனெக்ட் பண்ணணும்னு எல்லாரும் ஒர்க் பண்ணிட்டு இருந்தாங்க. நீங்க சொன்ன மாதிரி அருண்ராஜ் சார் அங்க போயிருக்காரு, எல்லாரும் வேலை பார்த்துட்டு இருக்கிறாங்க.
ஓகே. ம்.
பட் திரும்ப மீடியால பேசல, அதை ஒரு பிரஸ் மீட்டா கொடுக்கல, அதனால அவங்க போகலன்ற ஒரு நரேஷன், ஐ மீன் ஒரு முடிவுக்கு நம்ம வரோம்.
இல்ல அது ஆஹ் அதுதான் இப்ப நீங்களுமே ஒரு விஷயம் செய்யறோம் அப்படின்னா அதை நாங்க வெளியில சொல்ல விரும்பல, அது தெரிவிக்க வேண்டாம் அப்படின்றீங்களா?
அவசியம் இல்லைன்னு சொல்றேன்.
அப்ப அதை தெரிவிச்சா அந்த விமர்சனத்துக்கு ஒரு முற்றுப்புள்ளியா இருக்கும் இல்லையா?
அதுதாங்க நான் சொல்றேனே, ஒரு நாற்பத்தி ஒரு மர பேரோட மரணத்தையே அரசியல் பண்ணி அந்த இடத்துல அனுதாபத்தை திருடிக்க ஒருத்தன் எத்தனிக்கிறான்னா அவங்ககிட்ட நீங்க என்ன விளக்கம் சொல்லி நம்ம ப்ரூவ் பண்ண போறோம்?
ம்.
நீ நினைச்சுக்கோன்ற நான் தாவேக்கோட நிலைப்பாடு என்ன? நீ நினைச்சுக்கோ. இங்க நான் பேச போறது மக்கள் கிட்ட, அந்த மக்கள்கிட்ட நான் தெளிவுபடுத்துவேன். நான் சொல்லாமையே அவன் தெளிவா இருக்கான், அவன் எனக்கு ஆறுதல் சொல்றான். கரூருக்கு இன்ஃபேக்ட் நாங்க போயிருந்தோம்.
ம்.
அவங்க சொல்றது, தம்பியை தைரியமா இருக்க சொல்லுங்க, இதுக்கெல்லாம் சோர்வாய் கூடாது, இவனுங்க இப்படி பண்ணுவானுங்க, தம்பியை தைரியமா மீண்டு வர சொல்லுங்க, அவரு தான் இங்க இதெல்லாம் சரி பண்ண முடியும் சொல்றவங்க பாதிக்கப்பட்ட குடும்பத்தினர். அப்ப அவங்களுக்கு அந்த தெளிவு இருக்கும்போது நீங்க பைக் எடுத்துட்டு எவ்வளோ யூடியூப், நம்ம இங்க சென்னை பீச்ல இருந்து எவ்வளோ ஊர்ல எடுக்கிறாங்க, அதுல என்னங்க அவர் மேல தப்பு? அவர் பாவம் மக்களை சந்திக்க வரல வரல, நாங்க வந்தானே இப்படி பண்ணிட்டீங்களாடா பாவீங்களா?
ம்.
பொதுமக்கள் சொல்றாங்க, இது எதுக்கும் நான் சொல்றல, எல்லா ப்ரூஃபும் உங்களுக்கு மீடியால இருக்கு.
ம்.
அப்ப மக்களுக்கே அந்த தெளிவு இருக்கும்போது அவங்களுக்குள்ள ஒரு ஹார்ட் ஹார்ட் கனெக்ஷன் இருக்கும்போது அதை எதுக்கு சொல்லணும்? அது அவங்க மாடஸ் ஆப்ரண்டி. நான் வந்து சார் விஜய் சார் மீடியாக்கெல்லாம் வரக்கூடாதுன்னு நான் சொல்லலை, பட் சொல்லாமலே ஒன்று நடக்கும்போது அதுக்கு மேல மேல அது வந்து இவங்கள மாதிரியே நம்மளை வந்து தம்பட்டை அடிச்சுக்கணுமான்ற ஒரு தேவை இருக்குல்ல, எது நினப்பு இருக்கலாம் இல்லைங்களா?
ம்.
அவங்க தம்பட்டை அடிச்சுக்கல, பட் மக்களை சந்திக்கிறாங்க, திரும்ப வந்து சந்திப்பாங்க, இன்னும் பலமா தெளிவா சந்திப்பாங்க. அது நடக்கும்போது நடக்கட்டும். அவர் கட்சி ஆரம்பிச்சது அவரோட சிந்தனை, அவரோட ஒரு துணிச்சல், யார் சொல்லியும் அவர் ஆரம்பிக்கல. அதே மாதிரி கரூருக்கு போனதும் அவர் நினைப்புல அவர் நினைச்சு போனாரு.
ம்.
நாளைக்கு திரும்ப கரூர் மக்களை பார்க்க போவார், திரும்ப சுற்றுப்பயணம் ஆரம்பிப்பார், எலெக்ஷன் நிற்பார். இதெல்லாம் அவரோட நிலைப்பாடு. இதை நீங்க யாரோ சொல்லி அவர் செய்யல, இதை நீங்க சொன்னாலும் அவர் செய்ய போறது இல்லை, அவர் செய்ய போறது நீங்க சொன்னா தடுக்க போறது இல்லை.
ம்.
அதனால அவர் ஃபார்மெட்ல அவர் ஸ்பீட்ல அவர் செய்யட்டும், அதை மக்கள் ஜட்ஜ் பண்ணட்டும், தேர்தலை முடிவெடுக்கட்டும். நீங்க ஏங்க ரொம்ப சீக்கிரமா ஒரு முன்னறிவிப்பு வெளியிடுறீங்கன்னு நான் கேட்கிறேன். அது உண்மையாவும் இல்லையேன்னு யா- தார்மீகத்தோட கேட்கிறேன்.
சரி, இப்போ கரூர் சம்பவமே தவெகவுக்கு ஒரு மிகப்பெரிய அரசியல் அனுபவம் அப்படின்னு சொல்லலாம். சோ இதற்கு பிறகு இன்னும் நம்ம பாதிக்கப்பட்டவங்களை போய் சந்திக்கணும், அதற்கு பிறகு திருப்பி சுற்றுப்பயணம் மேற்கொள்ளணும். ஆஹ் டிசம்பருக்கு கிட்டலாம் வந்துட்டு ரொம்ப ஹெக்டிக்கா இருக்கும் ஆஹ் சுற்றுப்பயணம் அப்படின்னு சொல்லிட்டு டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் அந்த ஒர்க்கே இருக்கும். ஸோ அந்த மாதிரி சமயத்துல இது போன்ற சம்பவங்கள் மீண்டும் நடைபெறாம இருக்க தவெக தரப்புல என்னென்ன நடவடிக்கை எல்லாம் எடுத்திருக்காங்க அப்படின்னு பார்க்கலாம்.
ஆக்சுவலி எனக்கு அந்த இன்சைட் இன்ஃபர்மேஷன் தெரியாது.
ஓகே.
எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் பொதுவாக இந்த பொதுக்கூட்டங்கள் மாதிரியான மேடைகள் அமைத்து அந்த மேடைகளுக்கு விஜய் சார் நேராக வந்து ஆமாம் வரக்கூடிய இடத்துல மக்கள் அங்கேயே ஒரு இடத்துல அசம்பிள் பண்ணி, ஏன்னா அது வந்து போகிற சாலைன்னும் போது இந்த மாதிரி நம்மளால வந்து ச ஏதாவது ஒரு சம்பவம் நடந்தால் தடுக்க முடியாது, அதை வந்து நம்மளால ஆர்கனைஸ் பண்ண முடியாது.
ம். இனி வர காலங்கள்ல. ஆ. ம்.
அங்கே வந்து நாலு பேர் வந்து வன்மத்தில் வருவான், பேசும்போது செருப்பு தூக்கி வீசுவான், அப்போ அதெல்லாம் தடுக்க முடியாது. அப்போ ஒரு ப்ராப்பராக மேடை அமைத்து அந்த நிர்வாகிகள் தொண்டர் படைகள் மூலமாக அவங்களையும் வந்து ஒரு ஆர்கனைஸ் பண்ணி எல்லா ஒரு ப்ரிகாஷன்ஸோட மக்களை சந்திக்க தானே போகிறோம் அப்படின்ற ஒரு கேஷுவலாக எடுத்துக்க முடியாது இந்த இடத்துல.
ஓகே.
இவங்க வந்து மக்களை சந்திக்கிறதுக்கு ஒரு தலைவருக்கு போதுமான பாதுகாப்பு மக்களுக்கும் இல்லை தலைவருக்கும் இல்லைன்றதான் கரூரில் ப்ரூவ் ஆச்சு.
ஓகே.
அப்போ எல்லா பாதுகாப்பு முன்னேற்பாடுகளை விட இதை காவல்துறை பார்த்துக்கோன்னு நம்பி போகாம எல்லாத்தையும் அவங்களே செஞ்சு முன்னெடுப்பாங்க. பொதுக்கூட்டங்கள் மாதிரி நடக்கும்.
ஓகே.
அம்மையார் ஜெயலலிதா பண்ணுவாங்க, நீங்கள் பார்த்துருக்கலாம்.
ஆ.
அவங்க நேராக மேடைக்கு வருவாங்க, அந்த இடத்துல உட்காந்து பேசுவாங்க. அது போன்ற பொதுக்கூட்டங்களாக நடக்கும்ன்ற வாய்ப்பு நான் கேள்விப்படுறேன். பட் திரும்ப தவெக என்ன செய்கிறாங்கன்றதை அவங்க செய்யும் போது பார்க்கும்போது தான் தெரிஞ்சுக்க முடியும்.
ஒரு பதினேழாம் தேதி அவருடைய அந்த கரூர் பயணம் இருக்கும் அப்படின்னு சொன்னாங்க. அது தொடர்ச்சியாக அது தள்ளி வைக்கப்பட்டிருக்கு. இன்னும் அனுமதி கிடைச்சதுக்கு அப்புறம் அறிவிப்பு வெளியாகும், நாங்க தொடர்ச்சியா அந்த நடவடிக்கையில ஈடுபட்டு இருக்கோம் அப்படின்னாங்க. சோ குறி ஒரு குறைஞ்சபட்சம் எத்தனை காலத்துக்குள்ள அவங்க போய் பார்ப்பாங்க அப்படின்னு ஒரு கணிப்பு வச்சுக்கலாம் சார்.
இல்லை, எனக்கு தெரிஞ்சு கட்சியோட வேலைகள் நடந்துட்டு தான் இருக்குது.
ம்.
அதுக்கு என்னால் I can vouch.
ம்.
என்னன்னா வந்து அவங்க கட்சியில் இன்னும் வந்து ஒரு ஒரு பகுதியிலையும் அந்த தொண்டர் படைகள் வரைக்கும் ஸ்ட்ராங் பண்ணுறது, அந்த கிரவுண்ட் கிராஸ் ரூட் லெவலில் இருக்க போஸ்டிங்ஸ் எல்லாம் ஃபைனலைஸ் பண்ணுறது, அவங்க எல்லாரும் அக்கௌண்டபுளாக மாறணும். இது ஒரு மாவட்ட செயலாளர் நடத்தக்கூடிய விஷயம். அந்த மாவட்ட செயலாளர் கீழே ஒரு பெரிய ஒரு கட்டமைப்பு இருக்கணும். அந்த கட்டமைப்பு இது வரைக்கும் வந்து லுசிடாக இருந்துச்சுன்னா அதை எப்படி ஸ்ட்ரிஞ்சன் பண்ணி டைட் பண்ணி ஒரு ஃபார்ம் ஃபார்ம் ஃபேக்டர் கொண்டு வருதுன்றதை பண்ணிட்டு இருக்கிறாங்க. இந்த பெர்மிஷன் சுப்ரீம் கோர்ட் எப்போ கொடுக்குறாங்களோ, ஏன்னா சுப்ரீம் கோர்ட்டோட ஸ்பீடை நம்ம டிக்டேட் பண்ண முடியாது.
ஆ.
அவங்க என்னைக்கு இதை கொடுக்குறாங்களோ, மேபி அவங்க ஒரு கவுண்டர் கிளாரிஃபிகேஷன் கேட்கலாம், இல்லை உடனே கொடுக்கலாம். கொடுக்கும்போது அதன் தொடர்ச்சியாக தான் வந்து கரூருக்கே போக முடியும். கரூர் போயிட்டு வந்த பிறகு தான் தவெக நிர்வாகிகள் வந்து ஊடகங்களை சந்திக்க திரும்ப ஆரம்பிக்க போறாங்கன்னு தெரியும்.
ம்.
அப்போ அது நடந்ததுக்கு அப்புறமா தான் சுற்றுப்பயணம் ஆரம்பிக்கும். ஸோ இப்போ அதுக்கு வரைக்கும் இருக்கக்கூடிய கிரவுண்ட் லெவல் ஒர்க்ஸ் எல்லாம் பண்ணிட்டு இருக்காங்க. நம்மளுடைய கண்ட்ரோல் இல்லாத வேலையை நம்ம வந்து டிசைட் பண்ண முடியாது. அதனால அது வர வரைக்கும் வெயிட் பண்ணி அதுக்கான ஆயத்த பணிகள் இருக்கிறாங்கன்னு தெரியுது. அது நம்ம பார்க்கணும்.
சார், அந்த க திருச்சியில இருந்து விஜய் அவர்கள் போகும்போது கூட ஒரு ஒரு வாரத்தை சொல்லிட்டு போயிருக்கலாம் அப்படின்னு சொன்னாங்க. அதுக்கப்புறம் இல்ல மறுநாள் அவர் பனையூர்ல கூட செய்தியாளர்களை கூப்பிட்டு ஒரு பிரஸ் மீட் கொடுத்துருக்கலாம் அப்படின்னு சொல்றாங்க. ஸோ இப்போ வரைக்குமே எந்த ஒரு பிரஸ் மீட்டும் இல்ல. பிரஸ் மீட் கொடுக்கறதுல விஜய்க்கு ஒரு பயம் இருக்கு அப்படின்னு ஒரு பிம்பம் இருக்கு சார். அதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க?
இல்லைங்க, அந்த இடத்துல ஒரு பிரஸ் மீட் கொடுத்துருந்தாருன்னா தான் நான் யோசிச்சிருப்பேன், என்ன இந்த மனுஷன் இவ்வளோ துயரத்துல எப்படி பேச வந்ததுன்னு. அவருக்கு வார்த்தையே வந்திருக்காது.
ஓ, அதாவது கொடுத்தாலும் ஆ
யோசிச்சு பாருங்க, அவ்வளோ பெரிய ஒரு துயரம். நமக்கே இங்கே நான் பார்க்குறேங்க, நான் அன்னைக்கு I was in a channel, இறங்கி வெளில வந்தோடனே ஃபோன் வருது, இந்த மாதிரி ஆக்சிடென்ட் ஆனு. என்னங்க என்னங்கன்ற ஒரு டீட்டெயிலும் தெரியல, உனக்கு ஏதாவது தெரிஞ்சா கே-, கேதர் பண்ணு, நீ அங்கே கரூர்ல யார்கிட்ட பேசுன்னு எல்லா இன்ஃபர்மேஷன் இப்படி தான் வருது.
ஓகே.
எல்லாருமே ஒரு பதட்டத்துல இருந்தோம். பொதுமக்கள் ஒரு ஆட்டோ அண்ணங்கிட்ட போய் கேட்டாலும் அதே பதட்டத்துல அவரும் இருந்தார். என்ன நடக்குது, என்ன சார் நடக்குதுன்ற கேள்வி. ஒரு பதினோரு மணி வரைக்கும் யாருக்குமே கிளியர் பிக்சர் கிடைக்கல. அந்த நிலைமையில அவர் அங்க வந்து கரூர்ல இருந்து நிர்பந்திக்கப்பட்டு அனுப்பப்படுறார்.
ம்.
சென்னைக்கு போங்கன்ற ஒரு க-, இது கொடுக்குறாங்க. இதுக்கு மேல நீங்க இருந்தீங்கன்னா இங்க பிரச்சனை பெருசாகும், இன்னும் ஒருத்தருக்கு ஒரு பிரச்சனை கூட நீங்க தான் பொறுப்புன்னு வார்த்தை வரும்போது கிளம்புறாரு.
ஆ
அப்ப அவர் மனசு எப்படி இருந்திருக்கும் அவருக்கு அந்த இடத்துல? அந்த அவ-, அவர் உடஞ்சிருப்பாருங்க உள்ள. அப்ப வந்து மைக்கை புடிச்சுக்கிட்டு நாம என்னங்க எழுபத்தஞ்சு வருஷ கால அரசியலா பண்ணிக்கிட்டு இருக்கிறோம், அரெஸ்ட் பண்ண வரும்போது கூட ஐயோ அம்மா கொல்றாங்களேன்னு பர்ஃபார்மன்ஸ் பண்றதுக்கு அது தெரியல.
சிச்சுவேஷனை ஹேண்டில் பண்ண முடியாத ஒரு நிலைமை. ம்.
அந்த இடத்துல அவர் நொறுங்கிட்டார் உள்ள, என்னால பார்க்க முடிஞ்சுது. அதுதான் அவருக்கே அன்னைக்கு தூக்கம் இல்லாத இரவா தான் இருந்திருக்கும். அதை தாண்டி கேதர் ஆகி பேசும்போது அதுக்குள்ள ம-, பொதுமக்களுக்கு இப்படி ஒரு துயரம் நடந்துருச்சு, கட்சி டார்கெட் ஆகுது, கட்சியில இருக்கக்கூடிய நிர்வாகி டார்கெட் ஆகணும் போது நீங்க ஏன் அங்க போறீங்க, அப்புறம் நானும் ஒளிஞ்சுக்கிட்டேன்னு சொல்லிடாதீங்க, என் வீட்டு உங்களுக்கு தெரியும், என் ஆஃபீஸ் தெரியும், அங்க இருப்பேன் இல்லை இங்க இருப்பேன், என்னையும் காணாம இவரும் ஒளிஞ்சிட்டாரு தலைமுறை ஆயிட்டேன்னு சொல்லாது, இங்கே தான் இருக்கேன், எதுனாலும் என்கிட்டே வாங்க, என்னையும் அரெஸ்ட் பண்ணுங்க, உங்களுக்கு என்ன பண்ணுவோம் என்னையே பண்ணுங்கன்னு சொன்னார்.
ம்.
அது வந்து சினிமா டைலாக்னு இல்ல, பொதுமக்களுக்கு ஒரு துயரம். தொடர்ந்து கட்சி நிர்வாகிகளையும் நீங்க வந்து கார்னர் பண்றீங்க, யாரையும் தொடாதீங்க, உங்களுக்கு முதல்ல குற்றம் சாட்டினா என் மேல தானே சாட்டலாம், இப்ப இங்கதான் இருக்க வந்து அரெஸ்ட் பண்ணுங்க.
ம்.
அப்பதான் வந்து புரியுது, ஓகே நம்ம வந்து கண்டவங்களை தொட்டு விஜய் சார் தலைமுறை ஆயிட்டாருன்னு ஒரு நரேஷன் செட் பண்ண முடியாதுன்னு அவங்க அப்பதான் புரியுது.
ஸோ அதுவே ஆனா பல விமர்சனங்களாச்சு. ம்.
அதனால அவரை நீ பேசாததெல்லாம் புரிஞ்சிக்க முடியுதுங்க. யாருமே அன்னைக்கு இன்ஃபேக்ட் யாருக்குமே தூக்கம் இல்லைங்க.
சார், அது கண்டிப்பாக யாருக்குமே தூக்கம் வந்திருக்கா? ஏன்னா எதிர்பாராமல் நடந்த ஒரு அசம்பாவித சம்பவம் அப்படின்னு தான் சொல்லணும். ஆஹ் குறிப்பா சொல்லணும்னா ஆஹ் ஒரு பிம்பம், ஒரு பார்வை முன்வைக்கப்படுது அப்படின்னு சொல்லலாம். அதாவது ஒன்றரை வருட காலமா ஆரம்பிக்கப்பட்ட ஒரு தவெக அப்படின்ற ஒரு கட்சி தன்னெழுச்சியாக இவ்வளவு கூட்டம் அந்த கட்சிக்கு வருது. விஜய் வராங்க அப்படின்னாலே அங்க எக்கச்சக்க கூட்டம், நம்ம ப்ரெடிக்ட் பண்ணதை விட அதிகபட்சமான கூட்டம் வந்து அந்த இடத்துல வருது. இப்படி இருக்கும்போது ஆஹ் எழுபத்தைந்து வருஷமா இருக்கக்கூடிய ஒரு கட்சி அந்த கட்சியை பார்த்து ஆஹ் பயப்படுது அப்படிங்கிற ஒரு பார்வை முன்வைக்கப்படுது. ஒரு அரசியல் விமர்சகரா அதை நீங்க எப்படி பார்க்கறீங்க?
இருக்கும் தானேங்க. ஏன்னா இந்த இடத்துல பல விமர்சனங்கள் எனக்கு திமுக மேல இருக்கு. நான் சொல்றது என்ன, அவங்க கொள்கை வழியாவே நான் கேட்கறேன். இங்கே நம்ம சமூக நீதினு பேசுறோம், அனைவரும் சமம் பேசுறோம், ஜாதியில சமூகம்னு பேசுறோம்.
ம்.
இன்னைக்கு வரைக்கும் ஜாதிய கொலைகள் நடந்துகிட்டே இருக்கு. நீங்க ரீசெண்டா எடுத்துக்கோங்க கவின் வரைக்கும் அந்த ஜாதிய கொலைகளுக்கு நம்ம தடுப்பு சட்டம் போடவே மாட்டோம்.
ம்.
ஆனா அதுக்கு வந்து இவ்வளவு நாள் கழிச்சு ஒரு ஆணையம் அமைக்கலாமான்னு யோசிக்கிறோம். தெரு பேர்ல இருக்கிற ஜாதியை எடுத்துட்டு இங்க ஜாதிய கலவரம் வரான்னு பாக்குறோம். மக்கள் மனசுல இருக்கிற ஜாதிய பேர் எப்ப எடுக்க போறோம்? என்னைக்கு நம்ம அந்த ஜாதியை பார்க்காம நீங்க வந்து கூட்டணி கட்சியாவே இருந்தாலும் நீங்க பொது தொகுதி கேட்கக்கூடாதுன்ற ஒரு நிலைப்பாடு இருக்குல்ல.
ம்.
இந்த மாதிரி பல கேள்விகள். இதுல ஒன்னே ஒண்ணு நான் சொல்றேன், என் மகனா இருந்தாலும் சரி மருமகனா இருந்தாலும் சரி அரசியலுக்கு வரமாட்டாங்கன்னு சொல்லிட்டு அவருக்கு முதல்வர் ஆகிறதுக்கே, துணை முதல்வர் ஆகிறதுக்கே முப்பது வருஷம் ஆச்சு. ஆனா அவர் மகன் மூணு வருஷத்துக்கு துணை முதல்வர் ஆகிறாரு. அதே ஒரு வாய்ப்பு வந்து அந்த கட்சியில் இருக்கக்கூடிய பல பேருக்கு, ஆகச்சிறந்த பேச்சாளர்களுக்கெல்லாம் கிடைக்குமா? இது போன்ற ஒவ்வொன்றுத்திலையும் நம்ம வரும்போது என்ன சொன்னோம்? கடனை குறைக்க போறோம்னு வந்து என்ன பண்ணியிருக்கோம்? நாலரை லட்சம் கடன் கோடி கடனை ஒன்பது லட்சம் கோடி கடனா மாத்திருக்கிறோம். இன்னைக்கு கேவலம் இவ்வளவு இன்வெஸ்ட்மெண்ட் வருதுன்னு சொல்றோம். ஒரு கூகுள் பதினஞ்சு பில்லியன் டாலர் இன்வெஸ்ட்மெண்ட் கொண்டு வரான். அவன் கர்நாடகாவை சூஸ் பண்ணிட்டு மாத்தி ஆந்திரா கொண்டு போய் சேர்க்கிறான். அது ஆந்திராவால பண்ண முடியும்னா இங்க ஏன் பண்ண முடியல? பதினஞ்சு பில்லியன் டாலர்ஸ் எவ்வளவு தெரியுதுங்களா? ஏறக்குறைய ஒன்னே கால்ல இருந்து ஒன்றரை லட்சம் கோடி முதல் இன்வெஸ்ட்மெண்ட். நம்ம இங்க பத்தாயிரம் கோடி வந்துருச்சுன்னு கொண்டாடிக்கிட்டு இருக்கிறோம். ஒன்றரை லட்சம் கோடி இன்வெஸ்ட்மெண்ட் இங்க வந்தா என் மக்கள் எவ்வளவு பேர் வேலை இல்லாம இங்க இன்ஜினியர்ஸ் இருக்கா?
ம்.
நம்ம எவ்வளவு இன்ஜினியரிங் காலேஜ் வச்சிருக்கோம், படிச்சவனுக்கு வேலை எங்க வச்சிருக்கோம்? இந்த வார்த்தையை பேசுறீங்கல்ல, இன்னைக்கு ஃபாக்ஸ்கான்ல ஏதோ வருதுன்னாங்க, பார்த்தா ஃபாக்ஸ்கான் நிறுவனம் அப்படி ஒண்ணும் இல்லைன்றான். இப்படி எல்லாத்துலயும் நீங்க ஹிஸ்டாரிக்கலா எடுத்தாலும் சரி, பிரின்சிபல்ஸா கொள்கையா எடுத்தாலும் சரி, இன்னைக்கு அட்மினிஸ்ட்ரேஷன் எடுத்தாலும் சரி, குடும்ப அரசியல் சரி, எல்லாத்துலயும் விமர்சனம் வந்துகிட்டே இருக்குன்னா அப்ப இதை மாத்தக்கூடிய சக்தி அவங்க இல்லை. அப்ப அவங்களே மாத்தக்கூடிய சக்தி தான் மக்கள் சக்தி.
ம்.
அந்த சக்தியை ஒரு ஒருத்தனை சூஸ் பண்ணுதுன்னா அவனுக்கு வாய்ப்பு அவங்க கொடுக்குறாங்கன்னா இது மக்கள் தேசம்ங்க, இது மக்களாட்சி, மக்கள் தீர்ப்பு மகசன் தீர்ப்பு.
ம்.
அவங்க தீர்ப்பு கேள்வி கேட்கறதுக்கு யாருக்கு இங்க பவர் இருக்கு? அவங்க சூஸ் பண்ணி அவர்கிட்ட கொடுத்தாங்கன்னா, அவங்க அவரை நம்பினாங்கன்னா அதுதான் ஜனநாயகம், அதுவே வெல்லட்டும், அதுதான் மாற்றம் இல்லாதது. இந்த மாற்றம் ஒன்றே மாற்றம் இல்லாதது, அந்த மாற்றம் தான் தாவேக்கான்னு நான் பாக்குறேன். இங்க மாற்ற முடியல, நீங்க சொன்ன எல்லாத்தையும் மாத்துறதுக்கு ஒருத்தன் ட்ரை பண்றான், வாய்ப்பு கொடுப்போம். வாய்ப்பே கொடுக்காம தடுப்போம்னா என்ன அர்த்தம்? அது இல்ல இல்ல உங்களுக்கு ஒரு வருஷம் வாய்ப்பு கொடுத்துருக்கோம்ல, அவங்களுக்கு இந்த வாய்ப்பை கொடுப்போம்னு நான் சொல்றேன்.
சார், அதே போல தவெகவை பின்பற்றக்கூடிய அந்த இளைஞர்கள், சிறுவர்கள் முதற்கொண்டு இவங்களுக்குலாம் ஒரு அரசியல் புரிதலே இல்லாம செயல்படுறாங்க, இவங்களுக்குலாம் என்ன அரசியல் தெரியும் அப்படிங்கிற ஒரு பேச்சுக்கள் முன்வைக்கப்படுது. இது எப்படி அணுகிறது சார் இதை?
இல்ல, நான் வந்து அந்த கட்சியில வந்து ரெண்டு விஷயம், யாருக்குமே அரசியல் புரிதல் இல்லைன்னு ஒண்ணு சொல்றாங்க, அது முற்றிலும் தப்பு.
ம்.
ஏன்னா இது ஒரு அரசியல் கட்சி, இது வந்து ஒரு நடிகரை பார்க்க வரல, நம்ம ஒரு ஆடியோ லான்ச்சுக்கோ ஒரு சினிமா ஃபங்க்ஷனுக்கோ வரலன்ற தெளிவு அவங்களுக்கு இருக்கு. நம்ம ஒரு அரசியல் கட்டத்துல பயணிக்கிறோம், நம்ம தலைவரை முதல்வர் ஆக்கணும், நம்ம ஓட்டு போடணும், நம்மளை சார்ந்திருக்கவங்களா ஓட்டு போட வைக்கணும்ன்ற இந்த புரிதல் இருக்கு இல்லைங்களா? இது இதுவே அரசியல் மயமாக்கப்பட்ட கதை தான்.
ம்.
ஆனா அந்த இடத்துல புரிதல் இல்லாத சில பேர் இருக்காங்க, கொஞ்சம் சின்ன பசங்க இருக்கிறாங்க, அவங்களுக்கு கொஞ்சம் ஆர்வ கோளாறு இருக்கா, அதையும் நான் ஒத்துக்கிறேன், இருக்கு. இப்போ அந்த அரசியல் புரிதல் இருக்கிறவங்களை வச்சு இந்த அரசியல்ல புரிஞ்சிக்க வேண்டியவங்க இருக்கிறாங்க, புரிதல் இல்லாதவங்க புரிஞ்சிக்க வேண்டியவங்க இருக்காங்கல்ல, அவங்கள நெறிப்படுத்தணும், இதை ஒரு கட்டமைப்பா மாத்தணும்.
ம்.
ஒரு ராணுவ கட்டமைப்பே வரட்டும். இந்த இடத்துல வந்து ஈவெண்ட் நடத்தணுமா, நீ தான் பொறுப்பு. உள்ள வரணுமா, நீ தான் பாத்துக்கணும்.
ம்.
அந்த இடத்துல வந்து குப்பை இல்லாம இருக்கணுமா, அதுக்கு நீ பொறுப்பு. இவங்க இந்த ஆர்டர் தான் உட்காரணுமா, நீ பொறுப்பு. பெண்கள் பாசறையா, அதுக்கு நீங்க தான் பொறுப்பு. இப்படி ஒண்ணு உருவாக்கணும். அந்த உருவாக்கக்கூடிய காலம் தாவேக்காக இல்லை இவ்வளவு நாள், அதுதான் ஒரு பிரச்சனையா போச்சு.
ஓகே.
சரி, இந்த எலெக்ஷன் முடிச்சுட்டு அதெல்லாம் பண்ணுவாங்கன்றதான் என்னுடைய ஒரு புரிதலா இருந்தது. ஆனா இன்னைக்கு தேவை, இன்னைக்கு யாரை நம்பியும் இல்லை, நீங்களே பண்ணி ஆகணும்னு ஒரு கட்டாயத்துக்கு வந்தாச்சு.
கட்டாயம். ஆ.
ஒரு குடும்பம் நல்லாவே இருக்கும், திடீர்னு அப்பா தவறிடுவாரு, அண்ணன் தோள் மேல போட்டு குடும்பத்தை காப்பாத்துவான். அவன் பதினஞ்சு வயசு பையனா தான் இருப்பான், அவன் ஒரு ஒரு கொரியர் கம்பெனிக்கு போய் வேலைக்கு போய் இந்த குடும்பத்தை காப்பாற்றுவான், ஸ்காலர்ஷிப்ல படிச்சு முன்னுக்கு வருவான்.
அந்த மாதிரி
அப்போ அன்னைக்கு வீட்டுல இருந்த அம்மா வேலைக்கு போக வேண்டிய தேவையும், படிச்சுட்டு இருந்த பையன் வேலைக்கு போய் குடும்பத்தை காப்பாற்ற வேண்டிய தேவை வருது இல்ல. அப்ப தலைமை சரியில்லைன்னா, அப்பா சரியில்லைன்னா அண்ணனை தான் நம்பணும். அந்த நிலைமைக்கு தவெக வந்துருச்சு. எல்லாத்தையும் அவங்களே பார்த்துக்க வேண்டிய தேவை. அவங்க அண்ணனை அவங்க நம்புறாங்க, அவர் பண்ணுவாரு, நான் நம்புறேன். பார்ப்போம்.
சார், எல்லாரும் ஒரு கருத்து முன்வைக்கிறாங்க, இந்த கரூர் சம்பவத்திற்கு பிறகு இனியாவது விஜய் அவர்கள் அவங்க அப்பாவுடைய ஆலோசனையை கேட்கணும் அப்படின்ற ஒரு அட்வைஸ் முன் வைக்கிறாங்க. நீங்க என்ன சொல்றீங்க சார்?
இல்லை, எனக்கு அவர் இவ்வளவு நாள் கேட்கலன்னு நீங்க எதை வச்சு சொல்றீங்க? அவரோட அப்பாங்க அவரு, அவருக்கு அரசியல் புரிதல் ஜாஸ்தி, அவர் கேட்டிருப்பாரு.
ஆமா.
நம்ம வந்து விஜய் சார் ஃபோன் கொடுங்க, என்ன எஸ்ஐசி சார்ட்ட பேசுறீங்களா கேட்க முடியும், அவரு பேசுவாருங்க. அவ்வளோ தெளிவா இருக்கிற, ஏன்னா கட்சி ஆரம்பிக்கிற ஒரு தெளிவான ஒரு தலைவர், அவங்க அப்பாவுக்கும் ஒரு அரசியல் புரிதல் உண்டு.
ம்.
அவர் அந்த காலத்துல பொலிட்டிக்கல் மூவிஸ் எடுக்கிறார்.
கண்டிப்பா.
அவர் கேட்கல, நீங்க ஏன் ஃபிக்ஸ் பண்றீங்க? இதுதான் சொல்றேன் இவனுங்க பண்ற நரேஷன்.
ஓகே.
எஸ்எஸ்சி விஜயம் பேசல, எஸ்எஸ்சி ஒரு எப்ப அவர் உனக்கு எப்படிப்பா தெரியும்? இன்னைக்கு ஒரு கேடு கெட்டவன் போடுறான், ஒரு அவர் வந்து வேன்குள்ள வந்து இப்படி இருந்தது அப்படி இருந்ததுன்னு ஏதோ கூட இருந்து பார்த்த மாதிரி, இது மாதிரி இவங்களோட நரேஷன் இது. இவங்களுக்கு என்ன ஒரு பிரச்சனைனா, இங்க இவங்களுக்கு டிஃபீட் கண்ணுக்கு எதிர தெரிஞ்சிருச்சு. எப்படி அப்படிலாம் இவங்க முதல்ல வந்து முட்டாள்னு வரையறுப்படுத்துவாங்க, அப்புறம் வந்து கேரக்டர்லெஸ்னா கேரக்டர் அசசினேட் பண்ணுவாங்க, என்னென்னலாம் தரம் தாழ்ந்த இரண்டாம் தர வேலை உண்டு அதெல்லாம் பண்ணுவாங்க.
ம்.
ட்ரை பண்ணுங்க, ஆல் the best. ஆனா மக்கள் சக்தியே பெருசு, ட்ரை பண்ணுங்கன்னு தான் நான் சொல்றேன். நீங்க எவ்வளவு கேவலமானவங்கன்னு இதுல அம்பலப்படும், அது படட்டும், அது வெளியே வரட்டும், சட்டப்பூர்வமா நாங்க அதையும் எதிர்ப்போம். ஆனா நீங்க சொல்றது உண்மை நினைச்சுக்காதீங்க, அவங்கள நீங்க நம்பாதீங்க, பொதுமக்களை அவங்கள நம்பவே நம்பாதீங்க. அவனுங்க என்னவோ பெஸ்ட் போட்டோம். மக்கள் தீர்ப்பு மகேசன் தீர்ப்பு, அது விஜய் சார் பக்கம் இருந்தா யார் கேள்வி கேட்க முடியும் தான் நான் சொல்றேன்.
கண்டிப்பா சார். நன்றி சார். நிறைய விஷயங்கள் பகிர்ந்துக்கிட்டீங்க. நன்றி.
Thanks for having.
Diwali ஸ்வீட்ஸ்க்கு October fifteen to nineteen D K மஹால்ல நடக்கிற கொளத்தூர் பாபு கேட்டரிங்கோட ஸ்வீட்ஸ் அண்ட் சேவரிஸ் மேளாவை விசிட் பண்ணுங்க.
Hindustan Institute of Technology and Science, a hub of innovation, technology and skills. Admissions open now. Apply today. M C R Pure Cotton Club, formals and casual shirts.